ஆதியாகமம் பத்தொன்பதாம் அதிகாரம் இருபத்தி ஒன்பதாவது வசனம்.
தேவன் அந்த சமபூமியின் பட்டணங்களை அழிக்கும்போது தேவன் ஆபிரகாமை நினைத்து லோத்து குடியிருந்த பட்டணங்களை தாம் கவிழ்த்து போடுகையில் லோத்தை அந்த அழிவின் நடுவிலிருந்து தப்பி போகும்படி அனுப்பிவிட்டார்.
ம் ம் இந்த நாளில் ஆண்டவர் சமூகத்திலே ஜெபித்த போது வேதத்தில் சிறந்த ஒரு தகப்பனாரை ஆண்டவர் நமக்கு காட்டி கொடுத்து அவரை வைத்து அந்த பரலோக தகப்பன் கொடுக்கிற செய்திகளை நாம் இன்றைக்கு கேட்டு ஆசீர்வதிக்கப்பட போகிறோம். ஆபிரகாம் என்ற மனிதன்தான் அந்த ஒரு உண்மையான நல்ல தகப்பன். அவரை ஈசாக்குக்கு அப்பா என்றும் சொல்லலாம், விசுவாசிகளுக்கு அப்பா என்றும் அவரை அழைக்கலாம். அவரை விசுவாசிகளுக்கு தகப்பன் என்று சொல்லலாம். சில நேரத்தில் விசுவாசம் இல்லாதவர்கள் கூட அவரை அப்பா என்று கூப்பிட்டிருக்கிறார்கள். மரித்து போன ஐஸ்வர்யான் கூட ஆபிரகாமை தகப்பனே என்று கூப்பிடுவார். அந்த தகப்பனுடைய வாழ்க்கையில ஆண்டவர் என்ன செய்தார் என்பதை நாம பார்க்க போகிறோம். சோதோம் கொமோரா, சோதோம் கொமோரா ரெண்டும் ரெண்டு பட்டணங்கள், பெரிய பட்டணங்கள், சிட்டிஸ் என்று எழுதப்பட்டிருக்கிறது. அந்த பட்டணங்களிலே ஆபிரகாமுடைய சகோதரன் லோத்து வாழ்ந்து வந்தார். அந்த பட்டணத்தில் இருந்து ஒரு முறை ஆண்டவர் ஆபிரகாமை சந்திக்க ஆபிரகாம் வீட்டுக்கு வருகிறார். அப்ப ஆபிரகாம்கிட்ட பேசிட்டே இருக்கிறார். ஆபிரகாமே, நான் சோதோம் கொமோரா பட்டணத்துக்கு போறேன், அந்த ஊர்ல அந்த ஊரை அழிக்கலான்னு நினைக்கிறேன். சோதோம் கொமோரா பட்டணத்துக்கு போறேன், எவ்வளோ ஜனங்க இருக்காங்க, அந்த ஊரை நான் அழிக்கலான்னு நினைக்கிறேன். ஏன் ஆண்டவரே அந்த ஊரை அழிக்கலான்னு நினைக்கிறீங்க? அதுக்கு ஆண்டவர் ஒரு காரணத்தை சொல்றார். ஆதியாகமம் பதினெட்டாவது அதிகாரம் இருபதாவது வசனம்.
பின்பு கர்த்தர், சோதோம் கொமோராவின் கூக்குரல் பெரிதாய் இருப்பதினாலும் அவைகளின் பாவம் மிகவும் கொடியதாய் இருப்பதினாலும் நான் இறங்கி போய் என்னிடத்தில் வந்து எட்டின அந்த கூக்குரலின்படியே அவர்கள் செய்திருக்கிறார்களோ இல்லையோ என்று பார்த்து அறிவேன் என்றார்.
ஆ ம் ம் கவனிங்களேன், ரெண்டு வார்த்தை சொல்றார். ஒரே சவுண்டா இருக்குதுப்பா அந்த ஊர்ல, அதுக்கு என்ன வார்த்தை வருது? கூக்குரல். சோதோம் கொமோராவின் கூக்குரல் எங்க போயிருச்சான்? பரலோகத்துல தான் ஆண்டவர் இருக்காரு மேல, அங்க போயிருச்சான். ஒரே சத்தமா இருக்கு. என்னடா அது ஒரே சத்தம்? பூமியில இருக்கிற சத்தம் எங்க போயிருக்கு? எல்லா சத்தமும் போகுது. பறவைகள் சத்தம் போகுது, ஜெபிக்கிறவங்க சத்தம் போகுது, அழுகிறவங்க சத்தம் போகுது. ஆகார் அழுவுறாங்க, அங்க போச்சு சத்தம். என்னமா அழுவுற? ஒரு சவுண்டு வருது. கூப்பிடுகிற காக்காய்க்கு சத்தம் கூட அங்க போகுது. என்னடா காக்காங்களுக்கு சாப்பாடு இல்லையாமா கத்துதுங்க, அந்த சத்தம் போகுது. சோதோம் கொமோராவுல ஒரே சத்தம். ஆங்கிலத்துல பயங்கரமான இரைச்சல், ஒரே அமளி அப்படின்னு போட்டிருக்கு. இந்த கூக்குரல் எங்க போயிருக்குது? நம்ம இது வரைக்கும் என்ன தெரியுமா நினைச்சிருப்போம், நம்ம ஜெபம் பண்ணா பரலோகத்துக்கு போவோம்னு நினைச்சிருப்போம்ல. இங்க பாருங்க, மொத்த சத்தமும் போகுது. எல்லா சத்தத்தையும் அவர் கவனிக்கிறார். எவ்வளவு அருமையான காது நம்ம ஆண்டவருக்கு. மொத்த சத்தத்தையும் தனித்தனியா கவனிக்கிறார். தேவ தூதர்களே, இது என்னடா ஒரே சத்தமா இருக்கு அந்த ஊர்ல, என்ன பேசிக்கிறானுங்க? ஆண்டவரே வெட்டிட வேண்டா, குத்திர வேண்டா, அவனா நாளைக்கு நீ காலிடா, உன்னை கொளுத்திடுறேன்டா. மோச மோசமான வார்த்தை, அசிங்க அசிங்கமான வார்த்தை, ஐயோ பயங்கர சத்தம். கூக்குரல் அப்படின்னா ஜெபத்தின் கூக்குரல் இல்லை. எபேசியர் புஸ்தகத்துல நான்காவது அதிகாரத்துல கடைசி ரெண்டு வசனத்துல இந்த கூக்குரலுக்கு பவுல் கொடுக்கிற அர்த்தம் என்னன்னா சண்டை. அப்ப சோதோம் கொமோராவுல அடிக்கடி என்ன நடந்திருக்குது? என்ன நடந்திருக்கு? சண்டை. நம்முடைய வீடுகள்ல அன்பு என் மதிப்புக்குரிய தகப்பனார்களே, நம்ம வீட்டுல எல்லா சத்தத்தையும் பரலோகம் கேட்டுக்கின்னு இருக்கு. உங்களுக்கு தெரியுமா என்னைக்காவது நம்ம வீட்டுல என்னென்ன சத்தம் கேட்குது? என்னென்ன சத்தமோ கேட்குது. பாத்திரம் கழுவும் போது டமால் போட்டுறோம், பாத்திர சத்தம் கேட்குது. டிவி போட்டா டிவி சத்தம் கேட்குது. பசங்களை பார்த்து டேய் வாடா சாப்பிடலாம், இந்த சத்தம் கேட்குது. எல்லா சத்தமும் கடைசியா எங்க போய் சேருது? கொஞ்சம் கொஞ்சமா பரலோகமே போயிருது. அவர் பார்க்கிறாரு, அது நல்ல சத்தமா இருந்தா அவங்கள ஆசீர்வதிச்சிடுறாரு. கொர்நேலியு ஜெபிச்சுட்டே இருக்காரு, ஜெபிச்சுட்டே இருக்காரு, ஜெபிச்சுட்டே இருக்காரு. ஜெபிக்க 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 கொர்நேலியினுடைய சத்தம் அப்படியே எங்க போகுது? எங்க போகுது? கடைசியில பரலோகம் உள்ள போயிடுச்சு. ஆண்டவர் சொல்றாரு, புதுசா ஒரு ஜெபம் வந்திருக்கு பரலோகத்துள்ள. யாருப்பா? ஆண்டவரே கொர்நேலின்னு ஒருத்தர் ஆறு மாதமா ஜெபிக்கிறார். அப்படியே அந்த ஜெபம் மேல வந்துருச்சு ஆண்டவரே. இந்த சோதோம் கொமோராவுல எப்பொழுது பார்த்தாலும் தீய வார்த்தைகள், பொறாமையான வார்த்தைகள், அசிங்க வார்த்தைகள், கெட்ட வார்த்தைகள், சண்டை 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 சண்டை, பிரச்சனை பிரச்சனை பிரச்சனை. அப்பா, அந்த ஊர் உள்ள போனா நீங்க நிம்மதியான ஆளா இருந்தா உங்க நிம்மதியை என்ன ஆயிடும்? போயிடும். சில சொல்றாங்கல்ல, ஐயோ அந்த ஊரா சண்டைக்கார ஊருங்க, சும்மா ஒருத்தவன் போனா கூட ஒரு வெளியூருக்காரன் அவனை என்ன பண்ணிடுவாங்க, அடிச்சு போட்டுருவாங்கங்க, பயங்கர ரவுடிங்க. இப்படிதான் இருந்திருக்கு சோதோம் கொமோரா. ஒரே அசுத்தமான சத்தங்கள், சண்டை. நம்முடைய வீட்டில் எப்படிப்பட்ட கூக்குரல் இருந்து கொண்டிருக்கிறது? காலையிலிருந்து சாயங்காலம் வரை நம்ம வீட்டில் ஒருவேளை வெளியில சவுண்டு கேட்காம நம்ம பேசிப்போம், ஆனாலும் அது பரலோகம் போயிடும். குசு குசுன்னு பேசிப்போம், ஆனாலும் பரலோகம் போயிடும். எந்த மாதிரி சவுண்டை நம்ம வீட்டில் பேசி இருக்கிறோம் பசங்களை பார்த்து. கூட படித்த ஒரு ஃப்ரெண்டு, அவங்க பேர் எப்சிபா, என் கூட ஹையர் ஸ்டடி படித்தாங்க. இப்போ அவங்க அமெரிக்காவில் பைபிள் காலேஜில் அவங்க படிச்சுக்கிட்டே வேலை செய்கிறாங்க. ஒரு முறை படிக்கும்போது அவங்க வீட்டில் தங்கிட்டோம் ஃப்ரெண்ட்ஸுங்கெல்லாம். ஏன்னா மறுநாள் எக்ஸாம். அவங்க குழந்தைகளை எழுப்புற விதம், நாங்கள் பக்கத்து ரூமில் நானும் என் ஃப்ரெண்டுங்களும் காலையிலேருந்து ஜெபிச்சுட்டு இருக்கிறோம். அவங்க எழுப்புறாங்க, ஒரு பையன் ஒரு பொண்ணு. அவங்க வீட்டுக்காரரும் pastor, Bible college teacher. Hi sweeties, come on get up, we reach five o'clock morning dear, come on come on get up, we need we need to go to school early, come on, sweet breakfast mommy is going to prepare, come on babies, come on come on. நீ நம்முடைய வீட்டில் என்ன கூக்குரல் கேட்க போகுது? சாயங்காலம் என்ன கூக்குரல் கேட்குது? நீதிமானுடைய கூடாரத்தில் ரட்சிப்பின் சத்தம் கேட்டா அல்லேலூயா. என்ன பாட்டு கேட்குது? எப்ப பார்த்தாலும், அதாவது சண்டை இல்லாத வீடுகள் இல்லை. பைபிள்ல பரிசுத்தவான்கள் வீட்டிலேயே சண்டைகள் இருந்திருக்கு, ஆனா டெய்லி கிடையாது. ஆனா ஒரு முறை லேசா, அவ்வளவுதான். எப்பொழுது பார்த்தாலும் சண்டை, கெட்ட வார்த்தை, சண்டை, கெட்ட வார்த்தைன்னா இது போய் யாரை கூட்டின்னு வர போதே? தேவதூதனை கூட்டின்னு வந்து ஒரே தொல்லையா இருக்காம கர்த்தர் அனுப்பியிருக்கிறாரு, என்னதான் உங்களுக்கு ரெண்டு பேருக்கும் பிரச்சனை? தேவதூதன் சொல்றான், பாறை வச்சுமே பார்க்காத, ரெண்டு பேரையும் ரெண்டு போடு போடு, ஒருத்தர் அடிச்சு ஒருத்தர் அடிக்காம போனா தப்பாயிரும், ரெண்டு பேருக்கு ரெண்டு வை. இந்த கூக்குரல் வேணாம், இந்த கூக்குரல் வேண்டாம். இதை கேட்டுதான் அவர் எதையே அழிக்க இறங்கினாரு? சோதோம் கொமோராவை அழிக்க இறங்கினார். அடுத்த பாவம் என்ன சொல்றாங்க? பெரிய கூக்குரல். அடுத்தது
பின்பு கர்த்தர் சோதோம் கொமோராவின் கூக்குரல் பெரியதா இருப்பதினாலும் அவைகளின் பாவம் மிகவும் கொடியதா இருப்பதினாலும்.
ம் கூக்குரலும் ஒரு பிரச்சனை. ரெண்டாவது கொடிய பாவம். பாவம் கிடையாது, கொடிய பாவம். அப்படி என்னங்க கொடிய பாவம்? சுருக்கமாக நான் சொல்லிட்டு இன்னும் நிறைய சொல்லணும். ரெண்டு பேதுரு ரெண்டு ஐந்துல அந்த பாவத்துக்கு பேர் என்னன்னா பக்தி இல்லாதவங்களா வாழ்ந்தாங்க.
கடவுள் பக்தியே சோதோம் கொமோரா இருக்கிற ஜனங்களுக்கு அவங்க ஊர்ல இருந்த பாவம் ஒரு பாவம் என்னது? தேவ பயமே இல்லை. ஐயோ ஆண்டவருக்கு பயமா இருக்கு, ஐயோ ஆண்டவர் பாப்பாரு, ஆண்டவர் கோவப்பட்டாருன்னா, திட்டாருன்னா, அடிச்சிட்டாருன்னா, ஆசீர்வதிக்காம போயிட்டாருன்னா, ஐயோ பயமா இருக்கு, ஐயோ பயமா இருக்கு, ஐயோ பயமா இருக்கு. இந்த பயம், தேவனுக்கு பயப்படுற பயத்தினால் மனிதர்கள் பாவத்தை விட்டு விலகுவார்கள். எந்த பயத்தினாலேயே விலகிடுவாங்களா?
தேவனுக்கு பயம்.
சிறுவன் கடவுளுக்கு பயப்படுற, குத்திடுவேன், ஐயோ வேண்டாம் வேண்டாம். அவருக்கு பயப்படுற பயமே நமக்கு நம்மளை பாதுகாத்து. அந்த பயம் இல்லாததுனாலதான் நம்மளும் ஆண்டவருக்கு பிரியமில்லாத செய்தோம். இங்க போட்டிருக்கு அவங்க அவபக்தி உள்ளவங்க. யூதா ஒன்று ஏழுல என்ன போட்டிருக்குன்னா, விபச்சார பாவத்தை தாராளமா ஏராளமா தங்குதடையின்றி செய்தாங்களாம். யூதாவுல எழுதியிருக்கு. அங்க என்னதான் பாவம், எதனால அழிச்சார்? யூதா ஒன்னு ஏழுல போட்டிருக்கு, அவர்கள் விபச்சாரம் பண்ணி அந்நிய மாம்சத்தை தொடர்ந்து. அது என்ன பாஸ்டர் அந்நிய மாம்சம்னா, ஒரு ஆணும் பெண்ணும் சரீர பிரகாரமாக எப்படி அவர்களுடைய உறவை வைத்துக் கொள்ள வேண்டும், அன்பை பரிமாற வேண்டும் என்று தேவன் வைத்திருக்கிற எல்லையை மீறி அவர்கள் ரொம்பவும் தரம் கெட்டு மிருகங்களோடும் ஆண் ஆணோடும் பெண் பெண்ணோடும் திருமணம் செய்து அவலட்சணமா வாழ்ந்தாங்க என்றதை டீசென்டா எழுதிட்டார் ஒரே வார்த்தையில. அல்லேலூயா. ஆகவே அவர்களுடைய பாவங்கள் ஒண்ணு இல்ல, ஒண்ணுக்கு மேற்பட்டது. லூக்கா பதினேழு இருபத்தி நாலு முப்பத்தி ரெண்டுல என்ன போட்டிருக்குன்னா, நியாய தீர்ப்பை பத்தியே கவலைப்படாதவங்க அப்படின்னு போட்டிருக்கு. அவர்கள் புசித்தார்கள், குடித்தார்கள், பெண் கொண்டார்கள், பெண் எடுத்தார்கள், கட்டினார்கள், நாட்டினார்கள். இந்த காலத்தில் நடந்த மாதிரியே மனுஷகுமாரன் காலத்திலும் நடக்கும். அப்படின்னா என்னன்னா, எதுல தான் குறியா இருப்பாங்க? கல்யாணம், குழந்தை பெற்றுக்கணும், சாப்பிடணும், தண்ணி குடிக்கணும், இடம் வாங்கணும், வீடு கட்டணும். இதுல தான் கவனமா இருந்தாங்களே தவிர நம்ம செய்யறதெல்லாம் தப்பா ரைட்டா, இதுல இருந்து விடுதலை வேணாவா, நம்ம மாற வேண்டாமா, ஒரு தெய்வம்னு ஒருத்தர் இருக்கிறாரா, அவரு இந்த பூமிக்கு வந்தாருன்னா நம்ம கதி என்ன ஆகும், தண்டனை கொடுத்து விட்டாருன்னா நம்ம வாழ்க்கை என்ன ஆகும், ஆடா போப்பா செத்த பிறகு நரகமா மோட்சமா, இப்படி வாழ்ந்தாங்களாம். அவங்க கவனம் எல்லாம் கல்யாணம், பெண் கொண்டார்கள், பெண் எடுத்தார். கல்யாணம் பண்ணணும், ஃபங்க்ஷன் நடத்தணும், சாப்பிடணும், தூங்கணும், நல்ல ஹோட்டல் போகணும், நல்லா சாப்பிடணும், நல்ல ஜூஸ் குடிக்கணும், ரைடு போகணும் பைக்கில், இடம் வாங்கணும், வீடு கட்டணும். கர்த்தரை பற்றிய எண்ணமே இல்லை. இப்படிதான் இந்த காலத்துல மக்கள் வாழ்வாங்கன்னு புதிய ஏற்பாடு சொல்லுது. மனுஷகுமாரன் காலத்திலையும் ஜனங்கள்லாம் இதில் தான் ரொம்ப கவனமா இருப்பாங்களாம். கல்யாணம் பண்ணணும், குழந்தை பிறக்கணும், வீடு கட்டணும், இடம் வாங்கணும், சாப்பிடணும், செட்டில் ஆகணும். நீங்க யோசிச்சு பார்த்தீங்கன்னா இது உண்மைன்னு உங்களுக்கு புரியும். இப்போ யாரை கேட்டாலும் சொல்லுவாங்க, இடம் வாங்கணும், வீடு கட்டணும், கல்யாணம் பண்ணணும், குழந்தை பெற்றுக்கணும், வசதியா இருக்கணும், அவ்வளவுதான். ஆனால் நியாயத்தீர்ப்பை பத்தியோ மறுவாழ்வு பத்தியோ எந்த எண்ணமுமே. இதுதான் சோதோம் கொமோராவின் பாவம். இப்ப கொஞ்சம் உங்களை ஒரு கேள்வி கேட்க போறேன். இப்படிப்பட்ட இடத்துல இருந்து உங்களை ஊழியம் செய்ய சொல்லி ஒரு புருஷரை ரட்சிக்க சொன்னா எத்தனை புருஷரை ஆதாயம் பண்ணிடுவீங்க ஒரு வருஷத்துல? கொஞ்சம் நல்லா கவனிங்க. இப்படிப்பட்ட சோதோம் கொமோராவுக்கு உங்களை ட்ராக்ஸ் கொடுத்து அனுப்பி திரும்பி வருவீங்களான்னு தெரியாது, அனுப்புறேன். இப்படிப்பட்ட மனிதர்கள் மத்தியில நீங்க போய் ஒரு புருஷரை கொண்டு வர முடியுமா? நல்லா கவனிங்க. இந்த ஊரையும் ஒரு கர்த்தர் நேசிக்கிறார். என்ன ஆச்சரியம்! கைத்தட்டவே மாட்டீங்களே தானா? ஏங்க, இந்த ஊரை ஒரு தெய்வம் நேசிக்கிறாருங்க. கூக்குரல், கொடிய பாவம், அவபக்தி, விபச்சாரம், அந்நிய மாம்சம், நியாய தீர்ப்பை பத்தின எண்ணமே கிடையாது. ஆணுக்கு ஆண் திருமணம், பெண்ணுக்கு பெண் திருமணம், என்னென்னவோ பாவங்கள். ஆனா இந்த ஊர் அழிக்கிறதுக்கு டைரக்டா போகாம ஆபிரகாம்கிட்ட ஒரு வார்த்தை சொல்றாரு, இந்த ஊர்ல எவனையாவது காப்பாத்தலாமா? இப்ப சொல்லுங்க, இதை விட மோசமான ஊரா உங்க ஊரு? இந்த சோதோம் கொமோராவை விட மோசமான ஊரு என் ஊரு. யாரா சொல்வீங்களா? உங்க ஊர் இந்த மாதிரி ஊர் இல்லை. அப்ப உங்க ஊரை நேசிப்பாரா? உங்க ஊர்ல இருந்து ஒரு புருஷரை ரட்சிக்க விரும்புவாரா? இதுக்கு தான் கர்த்தர் ஆபிரகாம் மூலமா லோத்து என்ற ஒரு புருஷரை, அவரும் ஒரு அப்பா, ரெண்டு பொம்பளை புள்ள அவருக்கு, அவரை ரட்சிக்க கர்த்தர் விருப்பம் கொண்டார். எப்படி தெரியுமா? ஜெபத்தின் மூலம். கைத்தட்டி துதிக்கலாமா? அந்த ஊர்ல இருந்த ஒரு குடும்பத்தை கர்த்தர் தூக்கி இருக்கிறாரு. எதனால தூக்குறார் தெரியுமா? ஆபிரகாம் ஜெபம் பண்ணினா. இப்ப நீங்க தெரிஞ்சுக்கங்க, பாவத்தை விட சக்தி உள்ள ஒரு ஆயுதம் ஜெபம். ஆமென். ஆயிரத்தி எட்டு பாவம் இருக்குது, ஆனா ஜெபம் பண்ண உடனே ஒரு குடும்பத்தை கர்த்தர் நினைக்கிறதுக்கு சித்தம் கொண்டிருக்கிறார்.
சித்தம் கொண்டிருக்கிறார். ஆபிரகாம் நல்ல ஜெப வீரனா உருவாக்கினார். அந்த பட்டணத்தை அழிக்கும் போது ஆண்டவருக்கு ஞாபகம் வந்துருச்சு, ஆபிரகாம் ஞாபகமா வந்துருச்சு. டேய் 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 இரு இரு. ஆபிரகாம் லோத்துக்கு ஜெபம் பண்ணா இல்லையா? ஆமா. ஏ அவங்க குடும்பத்தை விட்டுருங்க. தேவதூதன் வந்து லோத்து வீட்டுக்கு போறாரு. லோத்தே, இந்த ஊரை ஆண்டவர் அழிக்க போறாரு, இந்த ஊர்ல இருந்து வா, வெளியே வா. முதல்ல என்ன சொல்றாரு? வெளியில போன்றாரு. வெளியில போ அப்படின்றாரு. லோத்துக்கு அவ்வளவா சத்தியங்கள் புரியல. தேவன் அவன் மீது வைத்திருக்கிற இரக்கத்தினாலே, ஆ, அடுத்த வார்த்தை, கர்த்தர் அவன் கையை பிடிச்சி, நல்லா கவனிங்க, அந்த கையை பிடிச்சி அப்படியே நடத்த ஆரம்பிக்கிறார். எப்பா வா, வெளியே வா. எப்படி எகிப்திலிருந்து அவர் ஜனங்களை நீட்டப்பட்ட கரத்தாலும் ஓங்கிய புயத்தாலும் மீட்டாரோ, எச்சரிக்கை சொன்னாரு, அதுலேயே வெளியே வந்திருக்கணும். உயிர் மேல பயம் இருக்கிறவனா இருந்தா கையை பிடிச்சி இழுத்துக்குன்னு வருது, டேய் வா. இதுதாங்க இரக்கம். சுவிசேஷத்தை சொல்றீங்க, ஜெபம் வேற பண்றீங்க, இப்ப இப்படி இருந்தா வேலைக்கு ஆவாதரா வேலைக்கு ஆவாதரா எச்சரிக்கையும் கொடுக்குறீங்க. ஆனாலும் இந்த கல்லு மனசு அசைய மாட்டேங்குது. இப்ப என்ன பண்ணணும்? அடுத்த கட்டமா இழுத்துக்குன்னு வரணும். நீ வந்துரு இன்னைக்கு. இந்த ஆபிரகாமுடைய ஜெபத்தை ஜெபம் பண்ணினால் அவர்கள் தேவனுடைய ஞாபகத்துக்கு கொண்டு போகப்படுகிறார்கள். ஆனா தேவனுக்கு ஞாபக மறதி கிடையாது. இஸ்ரவேலின் தேவன் தூங்குறது இல்லை, உறங்குறது இல்லை, அவருக்கு ஞாபக சக்தி பிரச்சனை எல்லாம் கிடையாது. ஆனா ஒரு சட்டம் இருக்கு, நான் உன்னை நினைக்கணும்னா நீ ஏதாவது பண்ணணும். ஆமென். ஞாபகார்த்தமா இந்த வசன போர்டு வச்சுக்கோங்க, ஞாபகார்த்தமா என் ஞாபகார்த்தமா இந்த புடவை வச்சுக்கோங்க, பூ பூச்செடி வச்சுக்கோங்க. இதை பார்க்கும் போதெல்லாம் என் ஞாபகம் உங்களுக்கு வரும் இல்லையா? இந்த மோதிரம் வச்சுக்கோங்க, நம்ம சொல்றோம்ல. இயேசு சொல்றாரு, நான் உங்களை நினைக்கும்படியா நீங்க ஏதாவது செய்யணும். நீங்கள் ஜெபிக்கும் போது அவர் உங்களை நினைச்சு பார்க்கிறார். கைத்தட்டி துதிக்கலாமா? கர்த்தர் அன்னாளை நினைச்சு பார்த்தார். ஜெபம் அவர் உன்னை நினைக்கிறதுக்கு ஒரு வழி. அவரா செய்திருவாரு, செய்ய மாட்டார். அவரா பண்ணிடுவார், பண்ண மாட்டார். அப்படி இல்லைன்னா லோத்துக்கு ஒரு ஆபிரகாம் தேவைப்பட்டிருக்காது. ஆபிரகாம நினைச்சுதான் லோத்துவை காப்பாற்றுகிறார். அப்ப ஆபிரகாம் புரிஞ்சுக்கிட்டாரு, நம்மளை ஒரு ஜெபிக்கிறவனா ஆண்டவர் மாத்த விரும்புறாரு. கைத்தட்டி துதிக்கலாமா?